வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் குரு பார்க்க கோடி நன்மை நடக்கும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குருவானுடைய வக்ரத்தால் பார்வை மாறுது, உங்களுடைய பாதை மாறுது, பலனும் மாறுது. அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக துலா ராசியில் பிறந்த உங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமாக நம்ம சேனலில் ஏற்கனவே குருவானுடைய வக்ர பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைய பதிவு, சனி பார்க்கும் இடம் பால் என்பார்கள், குரு பார்க்கும் இடம் கோடி நன்மைகள் நடக்கும் என்பார்கள். ஏன்னா அப்படிப்பட்ட சுபகிரகம் தான் இந்த குரு பகவான். அந்த குரு பகவான் உங்களுடைய துலாமிற்கு எட்டாம் வீடான ரிஷபத்தில் அமர்ந்திருக்கிறார். அக்டோபர் முதல்ல குரு வக்ரம் அடைவார். இந்த பதிவு ஏற்கனவே நம்ம பதிவிட்டாச்சு. இப்போ இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்றா, குருவுடைய பார்வையும் மாறுது. ஏன்னா வக்ர பார்வை. ஸோ இந்த வக்ர பார்வையால் கிடைக்க போகும் நடக்க போகும் மாற்றங்கள் என்ன? ஏன்னா உங்களுடைய துலாமிற்கு மூன்றாம் வீடான தனுசுக்கும் ஆறாம் வீடான மீனத்திற்கும் இந்த குருவான தேதி ஆறுன்ற ஒரு வீடு வந்து எதிரி கடனோயை கொடுக்கக்கூடியது. அப்போ எதிரி கடனோயை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் எட்டில் வக்ரம் அடைந்தால் நிச்சயம் நல்லது நடக்கும். அதுதான் மாற்று கருத்து. இப்போ குருவினுடைய பார்வையும் மாறுகிறது. அதனுடைய அடிப்படையில் முதல்ல குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய துலாமிற்கு பனிரெண்டாம் வீடான கன்னியை பார்த்து கொண்டிருக்கிறார். இப்போ வக்ர பார்வை ஏற்படுகின்ற காரணத்தினால் நிச்சயமா அதில் ஒரு மாறுதல் நடக்கும். அப்போ எதிர்பாராத விரைய செலவுகள், விபத்துகள், வம்பு வழக்கு பிரச்சனைகள், மாமியார் வீட்டு பிரச்சனைகள், வெளிநாட்டு பிரச்சனைகள், இப்படிப்பட்ட ஏதேனும் ஒரு பிரச்சனைகளை எதிர்கொண்டு கொண்டிருந்தால் அந்த பிரச்சனையிலிருந்து திடீர் திருப்பமும் விடுதலையும் விமோச்சனமும் நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். அதே போல இடம் மாறுறது, டிரான்ஸ்ஃபரு, அலைச்சல், கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இது இருந்தால் அதுலேயும் தீர்வுகளும் முடிவுகளும் கிடைத்து நிம்மதி கிடைக்கும். இரண்டாவது, அந்த குருவனுடைய நேரடி ஏழாம் பருவம் உங்களுடைய துலாமிற்கு இரண்டாம் இடான விருச்சிகத்தில் பதிவு. அது வக்ர பார்வை. அதனால குடும்ப ரீதியான உறவுகளுக்காக சில காரியத்தை விட்டு கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில சில விஷயத்தை தியாகம் பண்ணியிருப்பீங்க, அவங்கள வளர்த்து விட்டுருப்பீங்க. ஆனால் அவர்களே உங்களுக்கு துரோகமும் சூழ்ச்சியும் பண்ணி உங்களை வீழ்த்தி இருப்பார்கள். அப்படிப்பட்ட அந்த உறவுகளால் ஏற்பட்ட மன உளைச்சல் பிரச்சனை சரியாகும். பணம் அப்படின்ற ஒரு விஷயத்துல, கொடுக்கல் வாங்க விஷயத்துல ஏற்பட்ட சங்கடங்கள் தீரும். கொடுத்து திரும்ப கிடைக்காத பணம் கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு ஒரு காரியம் பணம் இல்லாததுனால தடைபட்டு நிற்குதா, அப்படிப்பட்ட அந்த காரியம் நடப்பதற்கு பணம் கிடைக்கும். கடனாக அல்லது மற்ற உறவுகள் மூலமாக திடீர் விதமாக மற்றும் அரசாங்கத்தின் மூலமாக லோன் விஷயம் மூலமாக கிடைக்கப் போகிறது. சில பேருக்கு ஒரு மறைமுகமான வழியில பண வரவை நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்களா, அப்படிப்பட்ட பண வரவு திடீர் கிடைக்கப் போகுது. அதே போல சில புதிய உறவுகள் மறைமுகமாக உங்களுக்கு தோன்றலாம். நேரடியாக அல்லாமல் மறைமுகமாக உருவாகக்கூடிய அந்த உறவுகளால் உங்களுக்கு வாழ்க்கையில் உதவிகளும் நிம்மதி சந்தோஷமும் நிச்சயம் கிடைக்கப் போகுது. மேலும் பிள்ளைகள் வழியில கொஞ்சம் கண்காணித்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சில மறைமுகமான காரியங்கள் பிள்ளைகளால் செய்ய நேரிடும், பிள்ளைகளால் சில வம்பு ஒரு வர நேரிடும். அதில் மட்டும் கவனத்தோடு இருந்துக்குங்க. மேலும் இந்த ஒரு நேரத்தில் வாக்கு வன்மை கண்டிப்பாக வலுக்கும். அதனால் துளாராசியில் பிறந்தவங்களுக்கு மார்க்கெட்டிங் வேலை பார்க்கக்கூடியவங்க, கல்வித்துறையில் இருக்கக்கூடியவங்க, டீச்சிங் பண்ணக்கூடியவங்க மற்றும் வேறு எதிரும் வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கு வாயுள்ள பிள்ளைதான் பிழைத்துக் கொள்ளும் என்று சொல்வார்கள். அது இப்பொழுது நிச்சயம் நூறு சதவீதம் பொருந்தும். உங்களுடைய வாக்கு சாமர்த்தியத்தால் பல காரியத்தில் லாபம் பார்ப்பீர்கள். வியாபாரம் முதல் வழக்குகள் வரை நிச்சயம் உங்களுக்கு வரம் கிடைப்பது உறுதி. இதற்கு அடுத்தபடியாக குருபவனுடைய ஒன்பதாம் பார்வை அப்படின்றது மகரத்தில் பதிஞ்சிருக்கு. இப்போ வக்ரம் அடைகிறதுனால வக்ர பார்வை ஏற்படுகிறது. ஸோ உங்களுடைய துலாமிற்கு மகரம் என்பது நான்காம் வீடு. கண்டிப்பாக வீடு முதல் வண்டி வாகனம் வரை, கல்வி வரை சில மாற்றங்கள் நிகழும். அந்த வீடு, வண்டி வாகனம், கல்வி இந்த மூன்று விஷயத்திலும் திடீர் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. தாய்வழி உறவுகளோடு கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. அதேபோல் பழி பாவத்திற்கு அஞ்சாமல் சில காரியத்தை செய்து முடிப்பீர்கள். தூற்றுபவர்கள் தூற்றட்டும், ஏசுபவர்கள் ஏசட்டும், நம் வாழ்க்கை நம் கையில் என்றபடி நீங்கள் வாழ ஆரம்பிப்பீர்கள். அப்படி ஒரு நிலைப்பாடு உங்களுக்கு ஏற்பட போகிறது. பொதுநலத்தோடு இருந்து வாழ்க்கையில் பல விஷயத்தை இழந்திருப்பீங்க. இனி உங்களுக்காக கொஞ்சம் சுயநலத்தோடு இருப்பீர்கள், அது தவறில்லை. ஸோ இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், உங்களுடைய நட்சத்திர ராசியாதிபதியான சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியில் ஆட்சி பெற்று அமர்வது உங்களுடைய எண்ணங்களை நீங்களே பூர்த்தி செய்வதற்கேற்ப கிரகநிலை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. அதனால் எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்வார்கள். அந்த எண்ணத்தை பூர்த்தி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏற்றபடி வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சுக்கோங்க. முக்கியமாக வெள்ளிக்கிழமை என்று சுக்கிர பகவானுடைய வழிபாடும், சுமங்கலிகளுக்கு குங்குமம் வாங்கி கொடுப்பதும், காமாட்சி ராஜராஜேஸ்வரி போன்ற பெண் தெய்வங்களை வெள்ளிக்கிழமை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் முதல் குழந்தை பாக்கியம் வரை அனைத்து சுபகாரியங்களும் நிச்சயம் நடக்கும். சரிங்களா? ஸோ நல்லது. இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.